ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம், அறுநூற்றி எண்பது முதல் அறுநூற்றி எண்பத்தி இரண்டாம் பாசுரங்கள் வரை. திரு குலசேகர பெருமாள் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி அறுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் பாசுரம். கம்பமத யானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன். எம்பெருமான் ஈசனெழில் வேங்கட மலைமேல் தம்பமாய் நிற்கும் தவமுடையேன் ஆவேனே. கண்டார் நடுங்கும்படியான அச்சத்தை உண்டாக்கும் மத யானையின் கழுத்தில் அமர்ந்து அனைத்து விதமான சுகங்களைத் தரும் செல்வத்தை அனுபவிப்பதையும் அதற்கு காரணமான அரசாட்சியினையும் அடியேன் விரும்ப மாட்டேன். எம்பெருமான் எம் தலைவன் தங்கியிருக்கின்ற அழகிய திருவேங்கட மலையில் எதற்கும் பயனற்றதாக இருக்கின்ற புதராக நிற்கும் பேருடையான் ஆவேனே. அறுநூற்றி எண்பத்தி இரண்டாம் பாசுரம். மின்னணைய நுண்ணிடையார் உருப்பசியும் மேனகையும் அன்னவர்தம் பாடலொடு மாடலவை ஆதரியேன். தென்னவென வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் அன்னணைய பொற்குவடா மருந்தவத்தனாவேனே. மின்னலை ஒத்த நுண்ணிய இடையையுடைய ஊர்வசியும் மேனகையும் போன்றவர்களின் பாட்டும் கூத்தும் ஆகியவற்றை அடியேன் ஆதரியேன். வண்டினங்கள் தெனதென என பண்பாடும் திருவேங்கடமலையில் ஒப்பற்ற மலைச்சிகரமாய் ஆகும் அருந்தவத்தை உடையவன் ஆவேன். அறுநூற்றி எண்பத்தி மூன்றாம் பாசுரம். வானாளும் மாமதி போல் வெண்குடைக்கீழ் மன்னவர்தம் கோனாகி வீற்றிருந்து கொண்டாடும் செல்வரியேன். தேனார்பூஞ்சோலை திருவேங்கட மலைமேல் காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனே. வானத்தை ஆள்கின்ற முழுச்சந்திரனைப் போன்று வெண்கொற்ற குடைகீழ் மன்னர்கட்கும் மன்னனாக நின்று அனைவராலும் கொண்டாடப்படுவதற்கு காரணமானதொரு பெருஞ்செல்வத்தை யான் ஒரு பொருட்டாக கருத மாட்டேன். தேன் நிறைந்த பூக்கள் மிகுந்திருக்கின்ற சோலைகளுடைய திருவேங்கடமலையில் ஒரு காட்டாறாக பெருகும்படியான கருத்தினை உடையவனாக திகழ்வேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ குலசேகர பெருமாள் திருவடிகளே சரணம்.